ஹாய் ஆல், அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நம்மளோட ஹேர். ஏன்னா பெண்கள் எல்லாருக்குமே வந்து பிடிச்சது என்னென்னா ஹேர் தான். ஹேர் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலே நமக்கு ஒரு தனி கர்வம் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி அதுக்கு வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் வந்துருச்சு. என்ன சொல்கிறது, கெரட்டின்னு சொல்கிறாங்க, ஸ்மூத்னிங் சொல்கிறாங்க, ஸ்ட்ரைட்னிங் சொல்கிறாங்க, போட்டெக்ஸ் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதில் நான் வந்து லாஸ்ட் இயர், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஏப்ரல் மந்த் வந்து ஸ்ட்ரைட்னிங் பண்ணேன். அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது, அது எவ்வளோ நாள் வந்து எனக்கு நீடிச்சிச்சு, எவ்வளோ செலவாச்சு, என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்னிங் வந்து நான் எங்கே பண்ணினேன், என்னோடய ரிசல்ட் எப்படி இருந்ததுன்றதை ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். நான் வந்து டோனி அண்ட் கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பிராண்டடான சலூனில் தான் பண்ணினேன், கும்பகோணத்தில் பண்ணினேன். ஸோ அவங்களோட சர்வீஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. அவங்க என்னெல்லாம் சொன்னாங்களோ அப்படியே தான் இருந்துச்சு என்னோடய ஹேர். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுறது வந்து நல்ல ஒரு ப்ரொஃபஷ்னல் ஹேர் சலூனாக பார்த்து சூஸ் பண்ணணும். இது என்னோட வந்து இப்போ நான் சொல்கிற ரிவ்யூஸ் எல்லாமே வந்து என்னோட ஓன் சஜஷனில் சொல்கிறேன். இது நீங்கள் எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உங்கள் விருப்பம் இல்லையா? ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் கரெக்டான ஒரு சலூன் சூஸ் பண்ணணும். அதில் வந்துட்டு என்னென்னா நம்மளோட ஹேர் லென்த்துக்கு பொறுத்து தான் வந்து பேமெண்ட் வாங்குவாங்க. ஸோ எனக்கு வந்து ரொம்பவே ஷார்ட் ஹேராக இருந்தது. எனக்கு வந்து ரொம்ப என்னடா இது முடி இப்படி கொட்டுது அப்படின்னு பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு. அது ஸ்ட்ரெஸ்ஸுனால முடி கொட்டுது ஒரு பங்கு, முடி கொட்டுறதுனாலே ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாகிடுச்சு. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், பேசாமல் விக்கு தான் வாங்கி வைக்கணும் போல இருக்குது அப்படின்ற மைண்ட் செட்டு கூட வந்துட்டு அந்த அளவுக்கு எனக்கு வந்து மன உளைச்சல் அதிகமாயிட்டு முடி கொட்டுறதுனால. சரி ஓகே, இந்த முடியோட நம்ம அப்போ வந்து எனக்கு விசாலாம் கிடச்சிச்சு, நான் ஃபாரின் வர போகிறேன். ஸோ இந்த முடியோட நம்ம வந்து யூகே போகக்கூடாது. ஸோ நம்ம போயிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், அதாவது ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து தான் நான் டோனி அண்ட் கை போனேன். அங்கே வந்து சர்வீஸ்லாம் நல்லா இருந்துச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக இது பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னா, எனக்கு ஷார்ட் ஹேருன்றதுனால ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஆச்சு. இதே வந்து லென்த் ஹேர்னால் இன்னும் கூட கூட ஆகும். பட் அவங்க பண்ணுறவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து குயிக்காக பண்ணாலும் பண்ணிடலாம். எவ்வளோ செலவாச்சு அப்படின்னா, டோனி அண்ட் கையில் எவ்வளோ, எனக்கு என்னோட ஷார்ட் ஹேர் அதனால வந்து அவங்க வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ், அதாவது சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை கேட்டாங்க ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் ஜிஎஸ்டி, நம்ம ஊரில் தான் எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி வந்துச்சுல்ல. ஸோ ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து வந்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துச்சு ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறதுக்கு. இது நான் பண்ணுறதுக்கான நேரம் வந்து மினிமம் வந்து ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும். அது மேக்ஸிமம் ஹேர் லென்த்தை பொறுத்து இருக்கும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இது வந்து ஒன் டேயில் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா கிடையாது. ஃபஸ்ட்டு ஒன் டே பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு திருப்பி வந்து ஒரு டூ டேஸ் கழித்து அகைன் வர சொல்லி ஒரு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி வந்து நமக்கு அழகாக ஸ்டைல் பண்ணி விட்டாங்க.
ஸோ டூ டேஸ் போகணும் நம்ம ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணணும் அப்படின்னா. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது எவ்வளோ நாள் ஸ்டே இருந்துச்சு அப்படின்னா, அவங்க பண்ணும் போதே சொல்லிட்டாங்க, மேம் இது வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் இருக்கும், அதுவும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து ஃபுல்லாக வரும். பர்மனன்ட் ஹேர் ஸ்ட்ரைட்னிங் தான். நாங்கள் பண்ணியிருக்க ஹேர் வந்து உங்களுக்கு அதே அந்த ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும். பட் நியூவாக க்ரோத் ஆச்சு அப்படின்னாக்கா அது வந்து உங்களோட ஓன் நேச்சரில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்புறம் நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், அவங்க வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க ஷாம்பு வந்து செபாஸ்டியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாம்பு, ஒரு மசாஜ் பேக், அதை மா மாஸ்க் மாதிரி கொடுத்துருந்தாங்க. தேர்டு வந்து டார்க் ஆயில், செபாஸ்டியன், எல்லாமே செபாஸ்டியன் பிராண்டு. இந்த டார்க் ஆயில் வந்து செம்ம அமேசிங்காக இருந்துச்சு. அதை நம்ம போட்டுட்டு நம்ம வெளியில் போனோம்னா ஹேர் வந்து நமக்கு ஹேர் கிளிப்பு எதுவுமே போட தேவையில்ல, சும்மா தலையை சீவி விட்டுட்டு அப்படியே ஸ்டைலாக போயிடலாம். நீங்கள் ரீசெண்ட் டேஸில் என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கலாம், நான் யூகே வந்த புதுசில் அப்படி தான் தலையை விரிச்சு போட்டுட்டு தான் நின்றுருப்பேன். ஸோ அதுக்கு வந்து அந்த ஹேர் சீரம், ஹேர் சீரம்னு இந்த செபாஸ்டியனில் சொல்லலை, ஹே டார்க் ஆயில்னு சொல்கிறாங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பட் அதோட காஸ்ட் எவ்வளோ வந்துச்சுன்னா ஃபைவ் தௌசண்ட் வந்துச்சு. ஷாம்பு, கண்டிஷ்னருக்கு பதிலாக மாஸ்க் கொடுத்துருந்தாங்க, டார்க் ஆயில், இது மூணுமே ஒரு ஃபைவ் தௌசண்ட் வந்துருச்சு. ஸோ டோட்டலாக நீங்கள் வந்து எவ்வளோ செலவு பண்ணீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஐயாயிரம் எவ்வளோன்னு பார்த்துங்க நீங்களே. இவ்வளோ செலவாச்சு. அதுக்கப்புறம் இந்த ஷாம்பு இந்த கண்டிஷ்னர்லாம் எவ்வளோ நாளைக்கு வந்துச்சு அப்படின்னா, எனக்கு ஷார்ட் ஹேர் அப்படின்றதுனால எனக்கு ஒரு தாராளமாக ஏழு எட்டு மாதமே வந்துச்சு. அந்த சீரம் மட்டும் நான் வெளியில் போகிறப்பெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால அது கொஞ்சம் குயிக்காக தீர்ந்து போச்சு. ஸோ அது வந்து தேர்ட்டி எம்எல் சின்ன பாட்டில் தான் கொடு இருக்கும், அதுவே வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்துச்சு. பட் ஆனால் சூப்பர் ரிசல்ட் அது. அது நம்ம போட்டோன்னா நமக்கு அப்படியே ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ண மாதிரியே ஹேர் இருந்துச்சு. ஸோ இவ்வளோ ஐயாயிரரூபா கொடுத்து தான் வந்து அந்த ப்ராடக்ட்லாம் வாங்கணுமா அப்படின்னு கிடையாது. ஸோ அவங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரியும் வந்து நமக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க, ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணிவிட்டு இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணிவிட்டு எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஹேர் பின்லாம் குத்தாதீங்க. ஏன்னா ஹேர் பின் குத்துனா முடி வந்து வளைஞ்சிரும். ஸோ அந்த ஸ்ட்ரைட்னஸ் இருக்காது. ஸோ ஜஸ்ட் ஒரு கிளிப்பு, இந்த கிளச்சர் கிளிப் இருக்கு இல்லையா, அந்த சின்ன கிளிப்பு போடுங்க. லூஸ் ஹேர் விடுங்க, தலையை பின்னாதீங்க, இதெல்லாம் ரூலு. அப்புறம் என்ன ரூல் அப்படின்னா, எண்ணெய் தடவாதீங்க. எண்ணெய் தடவுனா வந்து ஸ்ட்ரைட்னிங் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு முடிஞ்சு. ஸோ இப்படியே இதை தான் ஃபாலோ பண்ணால் ஹேர் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் இந்த வீடியோ எண்டில் வந்து ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணப்போ எப்படிலாம் இருந்துச்சு என்னோடய ஹேர் அப்படின்றத போஸ்ட் பண்ணுறேன். அப்புறம் வந்து முடி என்ன பண்ணினேன் அப்படின்னா, அப்புறம் என்ன நடந்துச்சு, ஒரு ஆறு மாதம் தேங்காய் எண்ணெயே தடவலை, தலைக்கு எந்த எண்ணெயும் தடவலை, ஜஸ்ட்டு சீரம், ஷாம்பு, கண்டிஷ்னர் இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு என்ன ஆயிடுச்சு, முடியை பார்க்கும்போது அப்படியே நம்ம ஊர் ஸ்டைலில் சொன்னால் செம்பட்டை முடி மாதிரி ஆயிடுச்சு. கலர்லாம் வந்து அப்படியே ப்ரௌன் கலராக மாற ஆரம்பிச்சிச்சு. இது என்னடா கலர் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு, நமக்கு பிளாக் ஹேராக இருந்தது இப்படி ப்ரௌனாக மாறிட்டு இருக்கே, சரி எண்ணெய் தடவுவோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தேன்.
சரின்ட்டு எண்ணெய் அப்புறம் தடவ ஆரம்பிச்சிட்டேன். எண்ணெய் தடவ ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, முடியோட அதான் ஸ்ட்ரைட்னிங் அப்படியே தான் இருக்குது. பட் அந்த பேபி ஹேர்லாம் வளர ஆரம்பிச்சிருச்சு எண்ணெய் தடவுனதுக்கப்புறம். அதாவது நம்மளோட ஓ க்ரோத் முடி வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. முடி வளர ஆரம்பிச்சோன்னு இந்த மேலெல்லாம் லைட்டாக, அதாவது ஸ்ட்ரைட்னிங் பண்ணால் அந்த மாதிரி மேலெல்லாம் தெரியாது, அப்படியே ஒரே ஸ்மூத்தாக இருக்கும். பட் இப்போ தெரியுது பார்த்தீங்களா? இப்போ கூட நான் சீரம் போட்டிருக்கிறதுனால அவ்வளோவா தெரியல. பட் சில வீடியோஸ்லாம் பார்த்தா நல்லா தெரியும், நல்லா சுருட்டி சுருட்டிட்டு நம்மளோட ஹேர் தெரியும். முடி வளர ஆரம்பிச்சு எண்ணெய் தடவ ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து நம்மளோட பழைய முடி வளர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்னென்னா, முடி கொட்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? முடி வந்து உங்களுக்கு முடி ஆல்ரெடி கொட்டிகிட்டு இருந்துச்சுன்னா அந்த முடி எப்படி ஸ்ட்ரைட்னிங் பண்ணால் நிற்குமா? கிடையாது, திரும்பி கொட்ட தான் செய்யும். ஸோ நீங்கள் வந்து அப்போ அப்போ நமக்கு எவ்வளோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும்னாக்கா, நமக்கு நார்மலாக முடி கொட்டிகிட்டு இருக்கும் போது நம்ம சுருட்டி சுருட்டிகிட்டு இருக்கோம், ஒன்றும் தெரியாது எவ்வளோ முடி கொட்டுச்சு என்ன அப்படின்னு. ஸ்ட்ரைட்னிங் பண்ணதுக்கப்புறம் அதே முடி தான் கொட்டும், திரும்பி ஏற்கனவே கொட்டின அளவுக்கு தான் கொட்டும். ஆனால் முடி நீட்டு நீட்டாக இருக்கும். பார்க்கும்போது என்னென்னா வேர்லேருந்து இவ்வளோ பெருசுக்கு முடி கொட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய ஹேர் லாஸ் இருக்குது, முடி கொட்டிகிட்டு இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை சரி பண்ணுங்கள். நெல்லிக்காய் ஜூஸு, கருவேப்பிலை ஜூஸு, அந்த மாதிரி அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு அப்புறம் ஹெல்த் இஷ்யூஸ் என்ன இருக்குது, ஸ்ட்ரெஸ் என்ன இருக்குது, அதெல்லாம் அட் அதாவது ஹேர் லாஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் கண்ட்ரோல் ஆகாது. அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆச்சும் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். பண்ணதுக்கப்புறம் நீங்கள் போய் ஸ்ட்ரைட்னிங் பண்ணிங்கன்னா முடி கொட்டினா கூட உங்களுக்கு ஓகே, எப்போதும் கொட்டுற முடி தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். சப்போஸ் முடி நல்லா கொட்டிக்கிட்டு இருக்கும் போதே போய் ஸ்ட்ரைட்னிங் பண்ணிட்டு வந்து திருப்பி கொட்டுச்சுன்னா ஐயையோ ஸ்ட்ரைட்னிங் பண்ணதுனால தான்டா முடியெல்லாம் கொட்டுது அப்படின்னு சொல்லி அது பெரிய டிப்ரெஷன் ஆகிடும். ஸோ இப்படி தான் இருந்துச்சு என்னோடய ஸ்ட்ரைட்னிங் ஜேர்னி. இப்போ ஒன் இயர் ஆக போகுது. ஏப்ரல் லாஸ்ட் வந்துச்சுனாக்கா ஒன் இயர் கம்ப்ளீட். இப்போ என்னோடய ஹேர் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன். ஆக்சுவலாக அந்த ஸ்ட்ரைட்னிங் பண்ணது அப்படியே தான் இருக்குது. என்னடா முடி இவ்வளோ தான் இருக்குன்னு பார்க்குறீங்க, அவ்வளோதான் முடி இருக்குது. ஸ்ட்ரைட்னிங் பண்ண லென்த் வந்து அப்படியே தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு முடி கொட்டி இருந்துச்சு. ஸோ இப்போ ஸ்ட்ரைட்னிங் பண்ணணுன்னு தான் இந்த அளவுக்கு காட்டுது. முன்னாடி இந்த கழுத்தை விட்டு இறங்காது. ஸோ அப்படியே தான் இருக்குது. பட் பேபி க்ரோத் மட்டும் இந்த குட்டி குட்டியாக இருக்கிற ஹேர் மட்டும் தெரியுது பாருங்கள். இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணுன்னா அந்த சீரம் யூஸ் பண்ணாலே போதும். நீங்கள் ஷாம்பு கூட கெரட்டின் ஷாம்பு எது வேணாலும் ட்ரெஷ்மி அந்த மாதிரி சொல்லி யூஸ் பண்ணிக்கலாம். பட் சீரம் வந்து அதே அந்த செபாஸ்டியன் சீரம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேபி ஹேர்லாம் இல்லாமல் நல்லாவே ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு வந்து ஸ்ட்ரைட்னிங் பண்ணலாம். ஸோ எல்லாத்தையும் யோசிச்சுங்க. காஸ்ட் இருக்குது, நம்ம மெயின்டைன் பண்ணுறது இருக்குது, இதெல்லாம் யூஸ் பண்ணி ஸ்ட்ரைட்னிங் தாராளமாக பண்ணிக்கலாம். Thank you to all. இப்போ நான் சொன்ன எல்லாமே என்னோடய ஓன் ரிவ்யூ தான் இது. ஒன் இயராக நான் வந்து என்னெல்லாம் சேஞ்சஸ் பண்ணேன், எப்படிலாம் இருந்துச்சு என்னோட முடி அப்படின்னு சொல்கிறது தான் நான் சொல்லியிருந்தேன். இது எந்த பெய்ட் ப்ரொமோஷனும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்னிங் பண்ணணும்னு ஆசைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது இன்னும் டவுட், ஏதாவது நான் சொல்ல மறந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா கேளுங்க, கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக ஆன்சர் ஆன்சர் பண்ணுறேன். Thank you to all.